தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவு. ரெண்டு பேதுரு ஒன்று ரெண்டின்படி தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. அப்போஸ்தலனாகிய பேதுரு மூலமாக ஆவியானவர் இந்த வார்த்தையை விசுவாசிகளுக்கு சொல்கிறதை பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் தேவனாகிய பிதாவையும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிகிற அறிவிலே வளர வேண்டும். இதே புஸ்தகம் கடைசி அதிகாரம் கடைசி வசனத்திலும் ரெண்டு பேதுரு மூன்று பதினெட்டின்படி நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள் என்று திரும்பவும் பேதுரு அழுத்தமாக சொல்கிறதை பார்க்கிறோம். இந்த உலகத்தில் வாழும் வரை உலகத்திற்குரிய அறிவை நாம் வளர்த்து கொள்கிறோம். குழந்தை பருவத்திலிருந்து பள்ளி பருவம், வேலை பார்க்கும் பருவம் மற்றும் முதிர் பருவத்திலும் அநேக உலக அறிவுகளை நாம் கற்கிறவர்களாக காணப்படுகிறோம். இந்த உலகத்துக்குரிய அறிவு தேவைதான். ஆனால் இந்த அறிவு நமக்கு கிருபையும் சமாதானத்தையும் கொடுக்க முடியாது. கிருபையும் சமாதானமும் வேண்டும் என்றால் அனுதினமும் நாம் பிதாவையும் குமாரனாகிய இயேசுவையும் அறிகிற அறிவில் வளர வேண்டும். நாம் கிறிஸ்துவை அறிகிற அறிவில் குழந்தைகளாக இருப்பது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். எப்படி ஒரு குழந்தை பிறந்தவுடன் பெற்ற தகப்பன் குழந்தை சரியான நேரத்தில் பேச வேண்டும், சரியான நேரத்தில் நடக்க வேண்டும், சரியான நேரத்தில் ஓட வேண்டும் என்று, சரியான நேரத்தில் படிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்களோ, அதே போல நம்முடைய பரம தகப்பனும் ஒவ்வொரு நாளும் நாம் ஆவிக்குரிய காரியங்களை குறித்த அறிவில் தேறினவர்களாக வளர வேண்டும் என்று விரும்புகிறார். அப்படி நாம் வேதத்தின் மூலம் நாள் தவறாமல் கர்த்தரை அறிகிற அறிவில் வளருவோம் என்றால் கர்த்தர் சொல்கிறார், உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருகும் என்பதாக. கூடும் என்று எழுதப்படவில்லை, பெருகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது பத்தையும் பத்தையும் கூட்டினால் இருபது என்பதாக அல்ல, பத்தையும் பத்தையும் பெருக்கினால் நூறு என்பதாக கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் பெருகும். ஏசாயா ஐம்பத்தி நாலு பத்து, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்கிறார் என்ற வசனத்தின்படி கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே உங்களோட கூட இருப்பாராக. ஆமென்.